Hello friends, welcome to channel lunch box. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சிம்பிளானது மட்டும் இல்லை, நல்ல டேஸ்டானது, ரொம்பவே ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச நல்ல ஒரு புளிப்பான மாங்காய் சாதமும் கூடவே ஸ்பைசியான ஒரு முட்டை வறுவலும் தான். நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கனாக்கா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த மாங்காய் சாதம் பண்ணுறதுக்கு நான் இந்த சைஸில் ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் முத்தின மாங்காய் தான். அதே மாதிரி நீங்கள் மாங்காய் வாங்கும்போது பிஞ்சாக இல்லாமல் பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் அது பிஞ்சாக வாங்கும்போது கொஞ்சம் துவர்ப்பாக லைட்டாக கசப்பாக இருக்கும். இப்போ நம்ம மேல் தோலை பீல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நல்லாவே துருவி எடுத்துருவோம். நல்ல புளிப்பான மாங்காய், கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருந்தாலும் சூப்பராகவே இருக்கும். இப்போ மாங்காவை நல்லாவே துருவி எடுத்துட்டோம் நாம். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து, அஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம துருவி வச்சுருக்க அந்த மாங்காயிலேருந்து கொஞ்சமாக எடுத்து சேர்த்து அதை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பக்கம் ஒரு பேனை சூடு பண்ணி அதில் நாலு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். இன்னும் நல்ல எண்ணெய் சேர்த்தாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இது பாதி அளவு அந்த கலர் மாறுற வரைக்கும் நம்ம அப்படியே பொரிய வச்சுருவோம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து கூடவே நாலு நீட்டு காஞ்ச மிளகா ரெண்டு ரெண்டாக கிள்ளி சேர்த்து பெருங்காயத்தூள் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்தளவு சேர்த்துட்டு இதை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு பொரிய வச்சு இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்செடுத்த அந்த மசாலாவையும் சேர்த்து அந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம துருவி எடுத்த அந்த மாங்காய் சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட நல்லா பரட்டி தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நல்ல ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுருவோம். அந்த மாங்காயில் இருக்கிற அந்த தண்ணி தான் எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி நல்ல ஒரு ஜாம் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட அந்த மாங்காய் சாதத்துக்குரிய அந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாதம் பரட்டி எடுத்துருவோம். இன்னொரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு அந்த மாங்காய் தொக்கு சேர்த்துட்டு தேவையான அளவு சாதம் சேர்த்து கலந்து எடுத்தாக்கா நம்மளோட சூப்பரான மாங்காய் சாதம் சுட சுட கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம பார்க்கும்போதே நமக்கு நாக்கு ஊற ஆரம்பிச்சிரும். சரி, இதை அப்படியே வச்சுட்டு நம்ம ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அஞ்சு முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை தோல் உரித்து எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டு இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிப்போம். ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்து, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து, கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து, உப்பு தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்துருவோம். முட்டை சாப்பிடாதவங்களாக இருந்தீங்கனாக்கா, அதாவது வெஜிடேரியனாக இருந்தீங்கனாக்கா இதே மசாலாவை யூஸ் பண்ணி நீங்கள் உருளைக்கிழங்கு ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணியும் இந்த மாதிரி மசாலாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்து அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். சேப்பங்கிழங்கு, வாழைக்காய் எதுவாக இருந்தாலும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த முட்டையை இந்த மசாலாவில் எல்லா பக்கமும் நல்லா டிப் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருவோம். உங்களுக்கு இன்னும் நல்ல மேலே இந்த மசாலா கோட்டாகி நல்ல ஒரு மேலே ஒரு பைண்டிங் இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இதில் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஒரு அரை ஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்தாலும் சூப்பராகவே இருக்கும். அந்த மசாலா கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாது. இந்த மாதிரி எல்லா முட்டையும் டிப் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். வச்சாச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். ஒரு மூணு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுட்டு இதில் எந்த அளவுக்கு முட்டை பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துருவோம். திருப்பி போகிறதுக்கு கொஞ்சம் நம்ம கேப் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் அப்படியே அந்த பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்க வேண்டியதுதான். திருப்பியும் நம்ம திருப்பக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்க அந்த கருவெல்லாம் தனித்தனியாக வந்துடும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனது போதும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஸ்பைசியான முட்டை வறுவலும் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாங்காய் சாதத்தில் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கமே, இந்த வாசனை ரொம்ப அதிகமாக இருக்குமோன்னு நினச்சிங்கனாக்கா அந்த யோசனையே தேவையில்லை. அதில் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோமான்னு கூட தெரியாது. இதை நம்ம மொத்தமாகவே சேர்த்து சாப்பிடும்போது துளி கூட அந்த இஞ்சி பூண்டோட வாசனை தெரியவே தெரியாது. மொத்தமாக உங்களுக்கு அந்த மாங்காய் சாதத்தோட டேஸ்ட்டு தான் வந்து நிற்கும். ரொம்பவே ஈஸியான இந்த மாங்காய் சாதத்தையும் இந்த முட்டை வறுவலையும் நீங்களும் செய்து சாப்பிட்டு பசங்களுக்கு செய்து தந்து எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.